Baby, you give me ice and fire.
எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, உடனடியாக நினச்ச உடனே திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டா கூட நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மைதா மாவு, மைதா மாவு இல்லைன்னா கோதுமை மாவு, சுகர், இதை வச்சு உடனடியாக செய்யக்கூடிய ஒரு இனிப்பு போண்டா. டீ கடையிலெல்லாம் இந்த போண்டா செய்து வச்சுருப்பாங்க. அதைத்தான் நாம் இன்னைக்கு வீட்டில் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரம் எடுத்திருக்கோம். அதில் மாவு கலக்க போகிறோம். இப்போ அரைக்கப்பு அளவுக்கு சுகரை எடுத்துட்டோம். அதில் வந்து ஏலக்காய் பொடி, அப்புறம் ஆப்ப சோடா, உப்பு எல்லாத்தையுமே அதில் கலந்தாச்சு. பொடி பண்ண மிக்சியை நம்ம வச்சிட்டோம். இப்போ மைதா மாவு அல்லைன்னா கோதுமை மாவு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கோம். அரைக்கப்பு சுகரோட உப்பு, சோடா உப்பு சோடா உப்பு நம்மளுடைய ஆப்ஷன் தான். ஏலக்காய் பொடி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஸ்பூனால் நல்லா கலந்து விட்டுறோம். இப்போ ரூம் டெம்பரேச்சரில் இருக்க காய்ச்சின பால் அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுறோம். நம்ம மாவு இப்போ குறையா எடுத்திருக்கோம், அதனால் ஸ்பூனை வச்சு கிண்டுறோம். நிறைய மாவு எடுத்திங்கன்னா விஸ்க் எடுத்தோ இல்லை நம்ம கையை சுத்தமாக கழுவிட்டோ இந்த மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பத்தாததுக்கு கூட கொஞ்சம் பால் விடலாம். அப்படி இல்லைன்னா பால் குறையா இருக்குங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா தண்ணி விட்டும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து முதல்ல வந்து ஒரு கால், நான் எடுத்திருந்த கிண்ணத்தில் ஒரு கால் பங்களவுக்கு பால் எடுத்து மிக்ஸ் பண்ணேன். அது பத்தலைன்னுட்டு கூட கொஞ்சம் தண்ணி விட்டேன். பாலும் தண்ணியுமாவும் சேர்க்கலாம், தனி பாலும் சேர்க்கலாம், வெறும் தண்ணி வச்சும் இந்த மிக்ஸ் பண்ணலாம். இப்போ சர்க்கரை இருக்கிறதுனால மாவு கொஞ்சம் ம கோதுமை மாவோடையோ அல்லது நம்ம எடுத்திருக்க மைதா மாவோடையோ கெட்டியாகும். அப்போ கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூன் பை ஸ்பூனாக தண்ணி சேர்த்துக்கணும். இந்த சுகர் சேர்த்துருக்கனால சீக்கிரம் இளகிரும், அதனால் பார்த்து சேர்க்கணும். இப்போ நல்லா பீட் பண்ணணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா கிளாக் வைஸில் நல்லா பீட் பண்ணுங்கள். அதாவது ப்ளஃபியாக வரணும். நம்ம இதில் வந்து நெய்யெல்லாம் சேர்க்கலை. அந்த மாவும் சுகரு, பால் இல்லைன்னா தண்ணி அது மட்டும்தான் சேர்த்துருக்கோம். அதோடைய நல்லா அஞ்சு நிமிஷம் நல்லா பீட் பண்ணுங்கள். நல்லா ப்ளஃபியாக வரும். அதுக்கப்புறமேலு நம்ம கையில் எடுத்து போடணும். அதாவது வடையெல்லாம் போட்டாக்க உளுந்து குணுக்கெல்லாம் போட்டோன்னு வைங்க, சின்ன சின்னதாக போடுவோம் இல்லையா மோர் குழம்புக்கெல்லாம் போடுறதுக்கு, அந்த அளவுக்கு போடுற அளவுக்கு இந்த மாவோட தன்மை, தண்ணி ஊற்றுற தன்மை இருக்கணும். எடுத்து போடுறதுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணால் கையில் எடுத்து போட வரணும். நிறைய எண்ணெய் குடிக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமேலு கொஞ்சமாக நெய் அந்த மாவு மேலே தடவி வைக்கிறோம். நம்ம பீட் பண்ணோம்ல நல்லா, அதில் லேசாக நெய் வாசனை வர்றதுக்காக. நிறைய நெய் சேர்த்துட்டிங்கன்னா எண்ணெயில் பொரிக்கும் போது ரெண்டும் நெய்யும் எண்ணெயும் சேர்ந்து பொங்கி வரும். இப்போ நம்ம அரை மணி நேரம் ரெஸ்ட் டைம் கொடுத்தோம். அடுப்பில் எண்ணெயை காய வச்சுக்கலாம். இப்போ எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. நம்ம எடுத்து ஊற்றுறதுக்கு கையில் எடுத்து கிள்ளி போடுறதுக்கு ஸ்பூன்லேயே எடுத்து ஊற்றலாம், கையில் கிள்ளி போடலாம். இல்லைன்னா இதில் இன்னொரு புது விதமான ஒரு முறை உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஒரே மாதிரி இருக்கிறதுக்காக, ஈஸியாக ஆகிறதுக்காகவும். இந்த மூணு முறையில் எது உங்களுக்கு சௌரியமாக இருக்கோ அதை நீங்கள் வச்சு இந்த இனிப்பு போண்டா செய்யலாம். அதேமாரி சைஸுக்கு தகுந்தாற் போல் நம்ம போடலாம். சின்னது வேணாமோ பெருசு வேணுமோ நம்ம இஷ்டம்தான். நான் இப்போ கொஞ்சமாக தான் மாவு கலந்துருக்கேன். இப்போ பாருங்கள், கையில் எண்ணெயை தண்ணியை தொட்டுக்கிட்டு மாவை எடுத்து உருட்டி போடணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நல்லா எண்ணெய் காயிற எண்ணெயில் கரண்டி, இந்த மாதிரி குழிக்கரண்டி வச்சுக்கோங்க. அதில் ஃபுல்லாக எண்ணெயும் இருக்கணும், மாவும் அதில் ஃபுல்லாக ஊற்றணும். இப்படி உள்ளே வச்சு பிடிச்சிங்கன்னா அந்த மாவு வெந்து கரண்டியை விட்டு இப்படி லேசாக ஆட்டும்போது அந்த பார்த்திங்களா கலண்டு மேலே வந்துருச்சு. இந்த மாதிரி வரணும். வந்ததை திருப்பி விட்டு லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும் அடுப்பு. ஏன்னா சுகர் வச்சுருக்கோம், கருகிரும், டேஸ்ட்டு உள்ளுக்குள்ளே மாவு இருந்துடும். அதனால் இந்த மாதிரி திருப்பி போட்டு நல்லா கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கணும். மாவுனுடைய கன்சிஸ்டன்சி பார்த்துக்கணும். ஒரு தடவை ஊற்றி பாருங்கள். ஒன்று நல்லா கலண்டுருச்சுன்னு சொன்னால், ஷேப்பு நல்லா வந்துருச்சுன்னு சொன்னால் இதில் போட்டிங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். எந்த சைஸில் வேணுமோ போண்டா அந்த சைஸ் கரண்டி நம்ம எடுத்துக்கணும். இந்த குழம்பு கரண்டி, பருப்பு கரண்டி, பாயாச கரண்டின்னு நம்ம மூணு விதமாக இருக்கும். இந்த மூணு விதத்தில் எப்படினாலும் பண்ணலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிறதுல முதல்ல இருக்கிறது கையில் கிள்ளி போட்டது, அது எல்லாருக்குமே தெரியும். பாருங்கள், இப்போ மறுபடியும் ஊற்றியாச்சு. எண் எண்ணெயில் தான் வச்சுருக்கணும், சூடாக தான் எண்ணெயும் கரண்டியும் இருக்கணும். பாருங்கள், தானே நல்லா கலண்டு விழு வந்துருச்சு பாருங்கள் தனியாக. இது வந்து கையெல்லாம் மாவாகாது, வேலையும் ஈஸி.
ஒரே மாதிரி ஒரே சைஸில் கிடைக்கும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் வேக வச்சு எடுக்கணும். சுகர் போட்டிருக்கிறதுனால இளகிரும் இல்லையா, சீக்கிரம் கருப்பாயிரும், உள்ளே வேகாது இல்லை, அதுக்கு தான். இப்போ பாருங்கள், சுவையான இனிப்பு போண்டா, அதாவது teakadaibonda. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.